தமிழ்நாட்டில் வந்து கொலைகள் அதிகமாக நம்ம வ- வருஷம் வருஷம் நீங்கள் ஆவரேஜ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் தென் மண்டலத்தில் பொதுவாகவே ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் வந்து மொத்தம் வந்து பத்து மாவட்டங்கள் இருக்குது. பெரிய மாவட்டங்கள் எல்லாமே பெரிய மாவட்டங்கள், பாப்புலேஷன் கொஞ்சம் அந்த அளவுக்கு இருக்கும், நம்பர் ஆஃப் போலீஸ் ஸ்டேஷன்ஸும் ஜாஸ்தி.
ஆ ஒயர் பிடிங்க.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஆவரேஜாக தென் மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகமான கொலைகள் இருக்கும். ரெண்டாவது அதிகமாக ரிப்போர்ட் ஆகுறது வந்து மேற்கு மண்டலம்.
ஆ ஒயர் பிடிங்க.
அடுத்ததாக உங்களுக்கு வந்து நார்த்தா இருக்கும், இல்லை சென்ட்ரலா இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு ரீசன் என்னன்னா இங்க வந்து பல காரணங்கள். அதாவது ஒரு மர்டர் வந்து ஒரு பேஷனேட் கிரைம் மாதிரி, ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும், அண்ணன் தம்பி பிரச்சனையா இருக்கும், இல்ல ஃபேமிலி அப்பா பையன் பிரச்சனையா இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா இருக்கும், இல்ல வேற ஏதாவது அஹ், அஹ், காதல் தகராறுகள் அது மாதிரி இருக்கும். இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. நீங்க கேட்ட அந்த குறிப்பாக வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து அட்டாக் பண்ணலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நாங்க எடுத்த டேட்டால பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தாறு கொலைகள் ஃபார்ம் ஹவுஸ்ல மட்டும் நடந்திருக்கு. Twenty six people. நீங்க பாத்தீங்கன்னா ஆவரேஜா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்ல first five years six years பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன், இப்போ ஒரு தேர்ட்டீன், அது ஆல்மோஸ்ட் அந்த இது ட்ரெண்ட் சேமா இருக்குது. இது கண்டிப்பா குறைக்கணும். இப்போ அதுக்கு நாங்க ஸ்டெப் தான் ஃபர்தர் என்ன பண்ணீங்கன்னா பீட் யூஸ் பண்றது, இந்த சிசிடிவி கேமரா கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க சொல்றது, இன்னும் பல இடங்கள்ல இந்த what is that warning systems. ஏன்னா ரொம்ப ஐசோலேட்டடா இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம் எந்த அளவுக்கு நம்மளால மேக்ஸிமம் சிசிடிவி கேமரா போட முடியுமாங்கிறதுக்காக. ஒரு இதில் வச்சு ஏதாச்சும் பண்ணோம்னா அதுக்கு working on that also. அதுவும் மக்கள்கிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வு எடுத்து பண்ணோம்னா கொஞ்சம் கண்டிப்பா இன்னும் ஃபர்தரா நம்மளால குறைக்க முடியும்.
சிசிடிவி கேமரா பொறுத்தது கொஞ்சம் சேலம் சிட்டியை பொறுத்தவரை பத்து பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது கேமரா இருக்கு. ஆனா செயல்பாட்டில் உள்ள கேமரா எவ்வளவு? அதை வந்து ஃபர்தரா அவங்க வந்து ஃபர்தரா ரிப்பேர் ஆனாலோ ஃபர்தர் சாஞ்சு கிடந்தாலோ இப்படி கிடந்தாலோ யாருமே கண்டுக்கிறது இல்லையே.
இல்ல இல்ல அது எல்லாம் இப்ப எல்லாமே ஜியோ இல்ல இல்ல எல்லாமே ஜியோ டேக் பண்ணி இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்டும் கொடுத்துருக்காங்க சிசிடிவி கேமரா மெயின்டைன்ஸ் பண்றதுக்கு. Fund has also been sanction. So அதை பேஸ் பண்ணி எல்லாம் ஜியோ டேக் பண்ணி ஸ்டேட் டெக்னிக்கல் சர்வீசஸ் மூலமா அதுவும் நடந்துட்டு இருக்குது. சுமார் nearly about three to four lakh cameras வந்து ஜியோ டேக் பண்ணி பண்ணிட்டாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டா. ஸோ எந்த இடத்துல கேமரா இருக்குது, அந்த எந்த பொசிஷன்ல இருக்குது, அந்த லேட் லாங் எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் கண்டிப்பா இப்ப நல்லா பண்ண முடியும், சிறப்பாக பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் போதுமான ஸ்ட்ரென்த் இருக்காங்க.
ஸ்ட்ரென்த் வந்து எங்களுக்கு கண்டிப்பா வந்து நான் வந்து ஃபுல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அதாவது எங்களுக்கு கண்டிப்பா தேவைதான் ஸ்ட்ரென்த், கண்டிப்பா நிச்சயமா எங்களுக்கு தேவைதான். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நிறைய ஃபோர்காஸ்ட் இருக்குது, லா அண்ட் ஆர்டர் ஈவெண்ட்ஸ் இன்சிடென்ட் நடக்குது, ஒரு நிறைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், இல்லை ஒரு கான்ஃபரன்சஸ் நடக்கும், மீட்டிங்ஸ் நடக்கும், விஐபி விசிட்ஸ் இருக்கும். அதெல்லாம் இருக்கும்போது எங்களுடைய ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். அட் the same time கிரைமும் cases report ஆகும். ப்ளஸ் மற்ற special laws, local laws enforcement அதுவும் நாங்கள் நிறைய பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த க- இந்த கஞ்சா பிடிக்கிறது, சாராயம் பிடிக்கிறது, லாட்ரி கேஸு, இதெல்லாம் பார்க்கும்போது ஹெவியான ஒர்க் லோடு தான். இது எப்படி எப்படி மேனேஜ் பண்றாங்கன்னா ஒரு சில ஸ்டேஷன்ல வந்து ஒர்க் கொஞ்சம் கம்மியா இருக்கும், ஒரு சில ஸ்டேஷன்ல ஹெவியா இருக்கும். இப்போ எஸ்பிஸ் கமிஷனர்ஸ் என்ன பண்றாங்கன்னா எங்க ஒர்க் லோட் கம்மியா இருக்கோ அங்க இருக்க ஸ்ட்ரென்த் எடுத்து கொஞ்சம் எடுத்து ஒர்க் எங்க ஜாஸ்தியா இருக்கோ அங்க கொஞ்சம் டைவர்ட் பண்ணி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.